செங்கோட்டையனை உறுதியாக சந்திப்பேன் என தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் பன்னீர்செல்வம் பேட்டி அளித்தார். ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலகியவர்களை ஒன்று சேர்ப்பேன் என பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நைனார் நாகேந்திரன் தெரிவித்தது குறித்து ஓ பன்னீர்செல்வத்திடம் கேட்டபோது நைனார் நாகேந்திரனின் நல்ல மனதிற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும், எதிர்காலம் குறித்து கேட்டபோது எதிர்கால முடிவை பத்திரிகையாளர்களை சந்தித்து கூறுவேன் என்றும், செங்கோட்டையன் ஒருங்கிணைப்பு குறித்து கேட்டபோது செங்கோட்டையனின் முயற்சிக்கு முழு ஆதரவு என்றும், அவர் எடுக்கும் அனைத்து முடிவுக்கும் ஆதரவு தெரிவிப்பேன் எனவும், 10 நாட்களுக்கு முடிந்த பின்பு அனைவரையும் அழைத்துக் கொண்டு பேசுவார் என்றும், செங்கோட்டையனை உறுதியாக சந்தித்து பேசுவேன் என தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் அவரது இல்லத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார்.
நைனார் நாகேந்திரன் வந்து திரும்பி சமாதானம் பேச தயாருன்னு இருக்காரு.
என்டிஏ கூட்டணியில் அழைப்பதற்கு.
அவருடைய நயினார் அவருடைய நல்ல மனதிற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சத்தி லோகோ
சொல்லுங்க, அப்புறம் என்ன வேற?
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிடிவி தினகரன் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து அவர் தான் நாங்கள் ஆதரவே கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டார், வெளியே போயிட்டோம்ட்டார். இப்போ உங்களுக்கு அடுத்த ஆப்ஷன்ஸ் என்னவா சார் இருக்கும்?
யாருக்கு?
இப்போ உங்களுக்கு அடுத்த ஆப்ஷன்ஸ் என்னவா
எதிர்காலத்தில் உங்களையெல்லாம் அழைத்தது முடிவு தெரிவித்து விட்டு தான் நான் பேசுவேன்.
சார்? இப்போ வந்து செங்கோட்டையன் வந்து உங்களுக்கு அழைப்பு விடுத்து, ஏன்னா வந்து எல்லாமே ஒருங்கிணைந்து பேசணும், நான் எல்லாம் ஒருங்கிணைக்க போகிறேன்னு சொல்லியிருக்காரு, முயற்சி எடுத்துறோம்னு இருக்காரு.
ஆமாம்,
இது சம்மந்தமாக உங்கள்கிட்ட எதுவும்
மாண்புமிகு அண்ணன் செங்கோட்டையனுடைய முயற்சிக்கு முழு ஆதரவு என்னுடைய ஆதரவு இருக்கும் என்று தெரிவித்து விட்டேன். அவர் எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்
சார் உங்கள்கிட்ட இது சம்மந்தமாக ஏதோ பேசியிருக்காரா சார்?
இல்லை, 10 நாள் அவகாசம் சொல்லியிருக்கிறார். 10 நாள் முடிந்த பின்னால் அனைவரையும் கூப்பிட்டு அழைத்து பேசுவார் என்று நினைக்கிறேன்.
சார் நீங்கள் அவரை போய் சந்தித்து அவர் உங்களை சந்திக்கிற
உறுதியாக சந்திப்பேன்.